அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. அதாவது அந்த காலத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பதிமூணாம் நூற்றாண்டில் வந்து இமாம் மஹதி வருவாங்க, வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு கிலாஃபா கிலாஃபத் ஆட்சி நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை பற்றி தான் இந்த பாட்டு ரப்பி சுத்னி இல்மா. கிலாஃபத் கிலாஃபத் அல்லாஹ்வின் அருளில் வந்த கிலாஃபத், நாம் ஒன்றாய் இணைந்திடுவோம், நாம் ஒன்றுபட்டு நடப்போம். கிலாஃபத் கிலாஃபத் அல்லாஹ்வின் அருளில் வந்த கிலாஃபத், நாம் ஒன்றாய் இணைந்திடுவோம், நாம் ஒன்றுபட்டு நடப்போம். அந்த காலகட்டத்தில் நபிமார்கள் ஆட்சி நடந்தது. நபிகள் மறைவுக்கு பின்னர் கிலாஃபத்து ஆட்சி நடந்தது. கிலாஃபத்து ஆட்சிக்கு பின்னர் மன்னர் ஆட்சி நடந்தது. காலங்கள் கடந்த பின் முஜத்திதுகள் வருவார்களே என்று நபிகள் சொன்னார்கள். கிலாஃபத் கிலாஃபத் அல்லாவின் அருளில் உள்ள கிலாஃபத், நாம் ஒன்றாய் இணைந்திடுவோம், நாம் ஒன்றுபட்டே நடப்போம். கிலாஃபத் கிலாஃபத். ஒவ்வொரு நூற்றாண்டின் ஆரம்பத்தில் ஒவ்வொரு முஜதிதும் வந்தார்கள். அல்லாஹ் அன்று வாக்களித்த நபிகள் நாயகம் முன்னறிவித்த அனைத்து மக்களும் எதிர்பார்த்த சல்மான் பாரிசு வம்சாவளியில் பனிரெண்டாம் நூற்றாண்டிலே இமாம் மெஹதியும் வந்து விட்டார்களே. தன்னை மசிகு என்றே வாதித்தார்கள். கிலாஃபத் கிலாஃபத் அல்லாவின் அருளில் வந்த கிலாஃபத், நாம் ஒன்றாய் இணைந்திடுவோம், நாம் ஒன்றுபட்டே நடப்போம். கிலாஃபத் கிலாஃபத். இறைவன் தன்னோடு திருமறையில் சூரா அன்னூரின் ஒளியினிலே ஐம்பத்து ஐந்தாம் வசனத்தில் முன்னோர்கள் தலைவராய் இருந்தது போல், அதை போல் இப்பூமியில் இன்று அமைதியின் உறுதியின் நிலைப்பாட்டில் நுபுவத்தின் வழியிலே கிலாஃபத்தாட்சிகள் நடக்குது. ஒரு இமாமின் தலைமையில் நடக்கின்றது. கிலாஃபத் கிலாஃபத் அல்லாவின் அருளில் வந்த கிலாஃபத், நாம் ஒன்றாய் இணைந்திடுவோம், நாம் ஒன்றுபட்டே நடப்போம். கிலாபத் கிலாபத் கலிஃபாக்கள் சொல் கேட்டு நடந்திடுவோம். என்றும் இனிதாய் நடந்திடுவோம். எம்டிஏ நிகழ்ச்சிகள் கண்டிடுவோம். ஹுத்துபாக்கள் லைவில் கண்டிடுவோம். ஜமாத்தின் புத்தகங்கள் படித்திடுவோம். நம்மை நாமே ஆய்வு செய்வோம். கார்த்திகை நட்சத்திரங்களாய் ஆட்சியை ஒருவர் பின் ஒருவராய் கொண்டு வருவார்கள் என்று நபிகள் சொன்னார்கள். கிலாபத் கிலாபத் அல்லாஹ்வின் அருளில் வந்த கிலாபத், நாம் ஒன்றாய் இணைந்திடுவோம். நாம் ஒன்றுபட்டே நடப்போம். கிலாபத் கிலாபத்.